Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode seventy one huge duel the giant Dorry and Brogy. Open பண்ணா போன பாட்டுல ஏதோ ஒண்ணு கருகருன்னு படு பயங்கரமா மரத்தெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துச்சுல்ல. ஆக்சுவலா அது வந்துகிட்டு இருக்கும் போதே செம பீதியில நடுங்கிட்டு இருந்தாங்க. அது மரத்தை பொளந்துகிட்டு அப்படியே எட்டி பார்க்கும். அவ்வளவுதான் அள்ளு விட்டுரும். ஏன்னா அது பயங்கரமான ஜெயண்ட். வந்த உடனே வித்தியாசமா கத்த வேற செய்யும். அதுக்கப்புறம் அதோட பெரிய மூஞ்ச நம்மளுகிட்ட காமிக்கும். என்னடா இது இத்தா தண்டி இருக்கேன்னு அப்படியே நடுங்குவா. அது என்ன பண்ணும், நம்மளுகிட்ட சரக்கு இருக்கான்னு கேட்கும். கொஞ்சோண்டு இருக்கும்பாலா, இருக்குதா அப்ப செம ஹாப்பின்னு சொல்லும். ஆக்சுவலா நம்மளுக்கு சரக்கு வச்சிருக்கிறது குடிக்கிறதுக்கு இல்ல, சமைக்கிறதுக்கும் கிளீன் பண்றதுக்கும். அப்படி உங்களுக்கு சரக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, எல்லாத்தையுமே கொடுத்துறோம்னு சொன்ன உடனே அது ஆன்னு பயங்கரமா கத்தும். ஐயோ என்ன இப்படி கத்துதுன்னு நம்மளுக்கு ஒரு சைடு பீதி ஆவாங்க. கடைசியில பார்த்தா அதோட பட்டெக்ஸ ஒரு டைனோசர் வந்து கவிட் நிக்கும். அதனாலதான் கத்தி இருக்குது. என்னடா இங்க டைனோசர்லாம் இருக்கான்னு அதுக்கு மேல இவங்களுக்கு பீதி ஆகும். ஆனா அந்த மான்ஸ்டர் என்ன பண்ணும், அதோட ஆக்ஸ் எடுத்து அப்படியே ரொட்டேஷன் போட்டு அதோட கழுத்தை ஒரே வெட்டு, தலை துண்டா வந்துரும். இந்த சம்பவத்தை நேர்ல பார்க்கும்போது எப்படி இருக்கும், அப்படியே நடுங்கி போய் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த டைனோசரோட தலையை எடுத்து அது கெத்தா சொல்லும், என் பேரு தான் ப்ராகி, எல்பாஃபோட ஸ்ட்ராங்கஸ்ட் வாரியர்னு சொல்லும். டைனோசர் தலையவே அசால்ட்டா விட்டு எரிச்சுன்னா நம்ம ஏமாத்துறோம்னு பயந்து போய் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த அட்டாக் எல்லாம் பண்ணாது. பாத்தீங்களா கறி ரெடி பண்ணிட்டேன், நீங்க எல்லாம் என்னோட கெஸ்ட், வாங்க நான் உங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன்மா. ட்ரீட்டா உன் கூட வந்தா எங்களுக்கு வேட்டுன்னு சொல்லி அப்படியே பர்த்னு விழுவாங்க. ஆக்சுவலா பயத்துல அப்படியே கிடக்குறாங்க. ஆனா கான்சியஸ்ல தான் இருக்காங்க. அது என்ன பண்ணு, தொட்டு தொட்டு பார்க்கும். ஆனா நம்ம ஆளுங்க அசையாம கிடப்பாங்க. என்னன்னா செத்த மாதிரி நடிக்கிறாங்களாமா. அப்பதான் இவங்களால எஸ்கேப் ஆக முடியும்னு. ஆனா அது நம்ம ஆளுகளை பார்த்து அப்படியே முழிச்சுக்கிட்டே நிக்கும். அப்படியே அங்க கட் பண்ணா நம்ம லூஃபி அங்க இருக்க டைனோசரோட தலையில ஏறி நின்னுகிட்டு, வாரே வா, என்ன ஐலாண்டு என்ன ஐலாண்டு, பார்க்கவே அருமையா அழகா இருக்கு, இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்துதாயா சோறு திங்கணுமா. கீழ இருந்து விவி பச்சை பச்சையா திட்டுவா, ஏண்டா எரும மாட்டு பாயில எங்க நிக்கிறேன்னு உனக்கு தெரியுதாடா, ஒழுங்கா கீழே இறங்கி வாம்பா. ஆனா அவன் கேக்குற மாதிரி இல்ல. அப்படியே சுத்தி முத்தி பாப்பான். பெரிய பெரிய வல்கனோஸ் எல்லாம் இருக்கும். கூடவே மரத்துக்கடியில பெரிய பெரிய குகைகள்லாம் இருக்கும். எப்படி ஒரு ஹோல்ஸ நம்மாலு பார்த்ததே இல்ல. ஐ சூப்பர்னு இழுச்சிட்டு இருப்பான். விவி திட்டிட்டே தான் இருப்பா, கீழே வா கீழே வான்னு. என்னதான் இவன் நல்லபடியா ஒழுக்கமாவே இருந்தாலும் அது ஒரு டைனோசர், எப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுன்னு சொல்ல முடியாது. அதனால பேசாம இருன்னு சொன்னா கேட்கவே மாட்டான். ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, அங்க விசித்திரமான இடமெல்லாம் இருக்கு, நாங்க போ போறேங்கிற மாதிரி சொல்லுவான். அந்த இடத்துக்கெல்லாம் போக கூடாது, ஒழுங்கா கீழே வாம்பா. நம்ம பையன் என்ன சொன்னா கேட்டுருவானா. உடனே அந்த டைனோசரோட கண்ணுகிட்ட போய், எப்பா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப், என்ன அந்த இடத்துக்கு கூட்டு போறியா, நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்பான். அந்த டைனோசருக்கு என்ன புரியும், அது பாட்டுக்கு தின்னுட்டு இருக்குமா. நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, என்ன அங்க கூட்டு போ, அந்த வழியா அந்த வழியா போகணும்னு சொல்லுவான். ஆனா அது பாட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க இலைகளை அழகா தின்னுட்டு இருக்கும். லூஃபி விடுவானா, சொல்லிக்கிட்டே இருக்க என்ன தின்னுட்டு இருக்கேன்னு அதோட கழுத்தை பிடிச்சி லாக் பண்ணிடுவானா. அது வலி தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சிரும். இங்க இவங்க வாயை பொளந்துருவாங்க.
ஏன்டா இப்படி பண்ணேன்னு. அட டைனோசர் கிட்டயே நம்மால வம்பிழுத்துட்டு இருக்கானே. அந்த டைனோசர் வலி தாங்க முடியாம காட்டுத்தனமா கத்துச்சு இல்ல, அதனால அது கூட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சும்மா வேகமா வர ஆரம்பிச்சிருவாங்க. உடனே அந்த இடமே அதிர ஆரம்பிச்ச உடனே விவி எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருவா. ஐயோ இந்த பேதியில போனவன் வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டானேன்னு. அந்த டைனோசர் எல்லாம் மொத்தமா திபு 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 திபுன்னு வர ஆரம்பிக்கும். இங்க லூஃபி விட்டுருவான். விட்டுட்டு என்னைய மன்னிச்சிரு, கொஞ்சம் கடுப்புல பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அதே மாதிரி இருக்க டைனோசர் எல்லாம் அங்க வந்துருங்க. அதை பார்த்த உடனே நம்ம ஆளுக்கு இன்னும் ஹாப்பி. ஏன்னா அதுங்க எல்லாம் இன்னும் ஹைட்டா இருக்கு. டேய் டேஞ்சர்னு சொன்னனே கேட்டியா, ஒழுங்கா இப்பவாச்சும் தப்பிச்சுவான்னு சொன்னா அப்பவும் கேட்க மாட்டான். இதுவே நல்ல வியூல இருந்துச்சாமா, இதை விட அதுங்க எல்லாம் ஹைட்டா இருக்குதுன்னா அதுங்க மேல ஏறி நின்னு பார்த்தா எப்படி இருக்கும். இதை சொல்லிட்டு இருக்கும் போதே விவி வேண்டாண்டா வேண்டா வேண்டவே வேண்டாம்பா அட போமான்னு சொல்லிட்டு அடுத்த டைனோசர் தலை மேல போய் ஏறி நின்னுக்குவான். அங்க இருந்து வியூ சும்மா சூப்பரா இருக்கும். உடனே மத்த டைனோசர் எல்லாம் வந்து கடிக்க வருமா, அதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஒரு தலையில இருந்து இன்னொரு தலை, அந்த தலையில இருந்து இன்னொரு தலைன்னு மாறி மாறி குதிச்சுக்கிட்டே இருப்பான். ஐயோ அவசரப்பட்டு மாட்டிட்டானேன்னு இவன் தான் பீதியாவான். ஆனா அவன் அங்க என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பான். குச்சி குச்சி விளையாண்டு எஸ்கேப் ஆனா பரவாயில்லையே, அதோட கழுத்திலேயே ஸ்கேட்டிங் பண்ணிக்கிட்டு எம்மா விவி இது செம சூப்பரா இருக்கு, நீயும் வேணா வந்து ட்ரை பண்ணி பாரும்பா. அட சண்டால பயல இவெல்லாம் மனுஷனாங்கிற மாதிரியே லுக்கு விடுவாங்க. அந்த டைம் நம்ம பையன் என்ன பண்ணுவான், அந்த கூட்டத்துக்கே தலைவனோட தலையில போய் உட்காந்துக்குவானா. அப்ப ஏகப்பட்ட டைனோசர் இவனை கடிக்க ட்ரை பண்ணும். ஆனா எல்லாத்துலயுமே எஸ்கேப் ஆயிருவான். அப்படி ஏறி போய் உட்காந்துட்டு பார்த்தா மொத்த வியூவும் சூப்பரா இருக்கும். ஆனா அது கொடூரமா லூஃபியை லுக்கு விட்டுட்டு இருக்கும். இங்க இவளுக்கு தெரிஞ்சு போச்சு கன்ஃபார்ம் இன்னைக்கு அவனுக்கு சங்குதான்னு. அது என்ன பண்ணும், நம்மால சந்தோஷமா நின்னுட்டு இருக்க பார்த்து காண்டாயி அப்படியே மேல தூக்கி போடும். வாவ் என் கூட விளையாடுறியான்னு சாலியா என்ஜாய் பண்ணுவானா. அதை தூக்கி போட்டுட்டு வாயை பழக்கம் நேரா வாய்க்குள்ள போயிருவான். விவி கதறுவா, ஐயோ அவனை சாப்பிட்டுருச்சே சாப்பிட்டுருச்சேன்னு. அவனுக்கே எங்க இருக்கான்னு தெரியல. அப்படியே முழிச்சுட்டே இருப்பானா. டப்புன்னு முழுங்கும். அந்த டைம் சட்டுன்னு ஒருத்தன் வந்து அந்த டைனோசரோட கழுத்தை ரெண்டா வெட்டுவான். இதுதான் டோரி. இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இன்னொரு ஜெயண்ட். நம்ம பையன் நேரா தொண்டைக்குள்ள தான் போனான். ஆனா அந்த ஜெயண்ட் கழுத்தை வெட்டினதுனால அப்படியே அதோட கழுத்துக்குள்ள இருந்து வெளியே வந்துருவான். அப்படி விழுந்துட்டு இருந்த நம்மால அந்த டோரியா லேக்கா புடிச்சிரும். விவி வாயை பழந்துட்டு பாப்பா என்னதாண்டா நடக்குது இங்கன்னு. இவனை பார்த்த பயத்திலேயே மத்த டைனோசர்ஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடிருங்க. இந்த டோரி நம்ம லூஃபிய பாத்துக்கிட்டே தான் இருந்தானாமா. இந்த மாதிரி ஒரு ஜங்கிள்ல பெரிய கழுத்து வச்சிருக்க டைனோசர் கூட ஜாலியா விளையாண்டுட்டு இருக்க நீ, ரொம்ப காலங்களுக்கு அப்புறம் நீ தான் இந்த ஐலாண்டோட ஃபர்ஸ்ட் கெஸ்ட்னு சொல்லுவான். ஆனா லூஃபி அவனை பார்த்துட்டு எது இத்தா தண்டி மனுஷனா, வேற மாதிரி வேற மாதிரிமா, எது என்னைய பார்த்து மனுஷனான்னு கேக்குறியான்னு அது விழுந்து விழுந்து சிரிக்கும். அதுக்கப்புறம் தான் அதை பத்தி சொல்லும், நான் தான் டோரி, எல்பேஃபோட ஸ்ட்ராங்கஸ்ட் வாரியர்னு. இங்க இவங்க ரெண்டு பேரும் பேன் அங்கேயே உட்கார்ந்துருவாங்க. எது இத்தா தண்டி ஜெயண்டான்னு. ஆக்சுவலா விவி இத பத்தி கேள்விப்பட்டிருக்கா. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நேர்ல பாக்குறா. ஆக்சுவலா இப்படி எல்லாம் இருக்கும்னு அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நம்ம பையன் என் பேரு லூஃபி, நான் ஒரு பைரட்டுமா, அது உன்னை பார்த்ததுல சந்தோஷம்னு சொல்லி மறுபடியும் விழுந்து விழுந்து சிரிக்கும். இங்க காரு அவ்வளவு பெரிய ஜெயண்ட பார்த்தோன்னே அங்கேயே பேன்னு விழுந்துருச்சு. விவி தான் உசுப்பி உசுப்பி பாப்பா எந்திரிக்கிற மாதிரியே இல்ல, அந்த அளவுக்கு பீதி ஆயிருச்சு. இங்க நம்ம பையன் டோரி கிட்ட அவங்க எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் விவி கருன்னு சொல்லுவான். அவன் கேட்டானா இப்போ இல்ல உங்ககிட்ட கேட்டானா, ஏன்டா தேவையில்லாம எங்களை கோர்த்து விட்டேன்னு சொல்லியாப்பா. அது நல்லா ஜாலியா சிரிச்சிட்டு உங்க எல்லாத்தையுமே நான் என்னோட வீட்டுக்கு இன்வைட் பண்றேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிடும். எது வீட்டுக்கா, எது உன்னோட வீடுன்னு விவி மிரண்டு போய் கேப்பா. அப்ப அந்த மவுண்டன்குள்ள பெரிய பெரிய பொந்தெல்லாம் இருக்குல்ல, அது அப்படியே டெரரா காட்டுறதோட அந்த பிராகிங்கிற ஜெயண்ட காட்டுறாங்க. அது போட்டு தள்ளிச்சே ஒரு டைனோசர். அத நல்லா நெருப்புல வச்சு சமைச்சுக்கிட்டு இருக்கும். இங்க உசோப்பும் நமியும் புலம்பி தள்ளிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இப்ப இவங்க செத்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் நடிச்சாலும் அதை அலேக்க தூக்கி கொண்டு வந்து இவங்க பக்கத்துலதான் போட்டிருக்கு. இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு தான் இப்படியே நடிக்கிறது, ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு உசோப்பு திரும்புவான். அப்ப அங்க பார்த்தா ஏகப்பட்ட எலும்பு கூடு. அதை பார்த்துட்டு ஷாக் ஆகி கத்திடுவானா. என்ன சத்தம்னு சொல்லி அது திரும்பி பார்க்கும். அப்பவும் நம்மளால அசையாம அப்படியே பேன்னு கிடப்பாங்க. அது ஏதோ இமேஜினேஷன் சொல்லி கண்டுக்காம விட்டுரும். நல்ல வேலை கண்டுபிடிக்கலன்னு சந்தோஷப்படுவாங்க. இங்க இவ்வளவு எலும்பு கூடு இருக்கும் போது எப்படி இவங்க கேஷுவலா இருக்க முடியும்? ஏதாச்சும் பண்ணி எஸ்கேப் ஆனும்ல. அது வேற அங்க பயங்கரமா சமைச்சிட்டு இருக்கா. அதை பார்க்கும்போது சீக்கிரத்துல நம்மளையும் இப்படித்தான் சமைச்சு சாப்பிட போகுது, அதனால சட்டு புட்டுன்னு ஏதாச்சும் பண்ணணும்னு உடனே நாம இதுக்கு மேல வெயிட் பண்ணா வேலைக்கு ஆகாது. ஏன்னா இப்படியே இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஜெயண்ட் நம்மள புடிச்சு சாப்பிட்டுருன்னு அங்க இருந்து எஸ்கேப் ஆக முடிவு பண்ணிடுவான். இங்க அந்த ஜெயண்ட் ரசிச்சு ருசிச்சு சமைச்சிட்டு இருக்கும். டைனோசரோட கறி நல்லா டேஸ்டியா எம்மியா இருக்குமே, அதை நல்லா செவ செவன்னு செவக்க விட்டு வேக விடணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கடி, அடடா வேற லெவல்ல இருக்குமேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இவங்க நைஸா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி எஸ்கேப் ஆனவங்க காட்டுக்குள்ள சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. கொக்கமாக்கா எந்த பக்கம் பாதை இருந்தாலும் சரி நிக்கவே கூடாதுன்னு அப்படி ஒரு வேகம். அப்படி ரொம்ப தூரம் ஓடி போனதுல பயங்கரமா மூச்சு வாங்கும். இன்னும் கொஞ்சம் ஓடினாங்கன்னா செத்துருவாங்க போல, அந்த அளவுக்கு மூச்சு வாங்கும். சரி ஏதோ ஒண்ணு அந்த ஜெயண்ட் இவங்களை சாப்பிட்டு அதோட வயித்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி தப்பிச்சு இவ்வளவு தூரம் வந்துட்டாங்களே, நல்லபடியா எஸ் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க ஒரு சேபர் டூத் டைகர் மலை மேல நின்னுகிட்டு பயங்கரமா லுக்கு விடும். ஆஹா அதுகிட்ட தப்பிச்சு இதுகிட்ட மாட்டிட்டமேடா வா ஓலான்னு சொல்லி சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. இவங்க ஓட அது வெறிகுண்டு துரத்த செம ஃபன்னா இருக்கும். அப்படி வேகமா ஓடவங்க திடீர்னு அந்த சேபர் டூத்துக்கு நேரா ஓடி வருவாங்க. சேபர் டூத்தும் இவங்களை கண்டு ஓட ஆரம்பிச்சிடும். என்னடான்னு பார்த்தா டைனோசர் வரட்டிட்டு வருது. அதாவது சேபர் டூத் ஃபர்ஸ்ட் போது, நம்மளுக்கு அதுக்கு பின்னாடி, டைனோசர் அதுக்கு பின்னாடி, முன்னாடி ஆபத்து பின்னாடி ஆபத்து, அவ்வளவுதான் இன்னைக்கு போச்சுன்னு நினைக்கும் போதே அங்க அந்த புரோகி ஜெயிண்ட் வந்துரும். அது வந்த உடனே அதுக்கு ரெண்டு பேர்த்தையும் பார்த்து வாவ் இன்னைக்கு டின்னர் கிடைச்சிருச்சுன்னு நாக்க ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுவான். அதுங்க அவ்வளவுதான் ஆத்தாடின்னு சொல்லி அடிச்சு புடிச்சு ஓடிருங்க. அவ்வளவுதான் மறுபடியும் வந்து மாட்டிட்டாங்களா. உசோப்பு புலம்பி தள்ளுவான். இந்த ஜங்கில பொறுத்த வரைக்கும் நம்ம விதி ஒன்னே ஒண்ணுதான், சாவு. யாரு வயித்துல போய் செத்தா என்ன, எதையும் அனுபவிக்காம செத்து போறேன்னு புலம்புவானா. நமியே சொல்லிடுவா, நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், இதுக்கு மேல விதி தான், என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்னு. ஆனா பிராகி பார்த்துட்டு என்னப்பா நீங்க எப்ப எந்திரிச்சீங்க, மீட் அங்க ரெடி ஆயிருச்சு, சரக்கு மட்டும் இருந்தா போதுங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே அப்படியே மிரண்டு போய் நிப்பாங்க. கட் பண்ணா அதோட இடத்துக்கு கூட்டு போய் நம்ம ஆளுகளுக்கு டைனோசரோட ஒரு பீஸ கொடுக்கும். அது ஒன்னையே ஒரு மாசத்துக்கு வச்சு திங்கலாம் போல, அத்தா தண்டி சைஸ். ஆனா அது ஏதோ குச்சி மிட்டாய் மாதிரி தின்னுட்டு இருக்கும். டைனோசர் கறி நெப நெப நல்லா இருக்குமாமா சாப்பிடுங்கன்னு சொல்லுமா. இன்னுமே அதை பார்த்து நம்ம ஆளுங்க பயத்துலதான் இருக்காங்க. எனக்கு பசிக்கல வேண்டான்னு சொல்லி நடுங்குவா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சாப்பிடுங்கன்னு சொன்னா சோகமா உட்கார்ந்து இருப்பாங்க. டைனோசர் கறி நல்லா டேஸ்டா இருக்கும்பா, சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்களே விட மாட்டீங்கன்னு சொல்லுவான். உசோப்பு ஃபர்ஸ்ட் டைனோசரை தின்னுட்டு அதுக்கப்புறம் நம்மள திங்க போறான். அதுக்கு இவங்க கொஞ்சம் புஜிட்டிக்கா இருக்கணும்ல, அதனாலதான் சாப்பிட சொல்றான் போல.
இப்ப என்ன பண்றதுன்னு நடுங்குவாங்க. ரொம்பவும் யங்கா இருக்காங்கல்ல, அதனால கண்டிப்பா அவனுக்கு டேஸ்ட் பிடிக்கும், அதனாலதான் நம்மள விடாம இப்படி வச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த ஜெயண்ட் அதெல்லாம் கண்டுக்காம அது பாட்டுக்கு ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கும். இப்ப இவங்களுக்கும் வேற வழி இல்லையே, ஏன்னா அந்த லாக் ஸ்டோர் ஆகுற வரைக்கும் இவங்க இங்க தான் இருந்தாகணும், அதுக்கு ஏதாச்சும் சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால வேற வழி இல்ல, சாப்பிட்டு தொலைவோம்பா. இன் கேஸ் லாக் போஸ்ட் ஸ்டோர் ஆயிருக்கு மூணு நாள் ஆச்சுன்னா பசியில கண்டிப்பா இந்த மீட்டை சாப்பிடாதான் செய்வாங்க, ஏன்னா ஸ்மெல் அந்த அளவுக்கு இருக்கு. உடனே நமி பிராகிய கூப்பிட்டு இந்த ஐலாண்டோட லாக் ஸ்டோர் ஆகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேப்பா. ஏன்னா ஸ்டோர் ஆயிருச்சுன்னா உடனே கிளம்பிடலாம்ல, சரி ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு நாள் சொல்லுன்னு பார்த்தா ஒன் இயர் ஆகும்னு சொல்லும். அவ்வளவுதான், ரெண்டு பேரும் ஆத்தாடின்னு பொத்துன்னு விழுவாங்க. ஆமா, ஒரு வருஷம் இவங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா செத்துருவாங்க, அதனால சாப்பிட்டே ஆகணும். இவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா அந்த ஜெயிண்ட் இவங்கள சாப்பிட்டுருமோன்னு பயம். அதனால என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு புலம்பி தள்ளுவாங்களா. அந்த ஜெயிண்ட் இவங்க பயந்துட்டு இருக்காங்கன்னு தெரியாம இதை உங்க வீடு மாதிரி நினைச்சு நல்லா சாப்பிடுங்கன்னு கெக்கபுக கெக்கபுகன்னு விழுந்து விழுந்து சிரிக்கும். அதே நேரம் இங்க லூஃபி டோரின்னு ஒரு ஜெயிண்ட மீட் பண்ணால அதுக்கும் லூஃபிக்கும் செமையா செட் ஆயிருச்சு. அதனால மாத்தி மாத்தி ஜாலியா பேசி சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை விவியும் கருவும் மிரண்டு போய் பார்ப்பாங்க. இதுல வேற லூஃபி அவன் கொண்டு வந்த சாப்பாடு அந்த ஜெயிண்ட்டுக்கும் அந்த ஜெயிண்டோட சாப்பாடை இவனும் மாத்தி மாத்தி சாப்பிடுவாங்க. அந்த ஜெயிண்ட்டுக்கு அவனோட சாப்பாடு கொஞ்சம் ஸ்மெல்லியா இருந்துச்சுமானா, அட எங்க ஷிப்ல இருக்க செஃப் தான் இதை பண்ணாரு, அவரோட சாப்பாடு எப்பவுமே சூப்பரா இருக்கும், அத மட்டும் நல்லா இல்லன்னு சொன்னேன் உன்னை நான் பொழந்துருவேன்பா. உடனே அந்த ஜெயண்ட் என்ன பொழந்துருவியான்னு கேட்கும். இவங்களுக்கு பீதி ஆயிரும், ஐயோ காண்டாயிருச்சு போலேன்னு. ஆனா அந்த ஜெயண்ட் விழுந்து விழுந்து சிரிக்கும். ஏன்னா நம்ம பையன் ஜாலியா ஃப்ரெண்ட்லியா பேசானாமா. சரி நீ ஏன் தனியா வாழ்ந்துட்டு இருக்க, உனக்கு வில்லேஜ் அந்த மாதிரி எதுவுமே இல்லையான்னு கேட்பான். இருக்குது, இவங்களுக்கு எல்பாஃப்னு ஒரு வில்லேஜ் இருக்குது, அதுவும் கிராண்ட் லைன்ல ஏதோ ஒரு இடத்துல. ஆனா அவங்க வில்லேஜ் படி ஒரு ரூல்ஸும் இருக்கு. உதாரணத்துக்கு சண்டைன்னு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதை முடிச்சே ஆகணும். அப்படி முடியலன்னா ரெண்டு பேர் சைடுமே வில்லேஜுக்கு போக முடியாது. இது எல்லாத்தையுமே எல்பாஃப் கார்டு பாத்துக்கிட்டே இருப்பாராமா. இப்போதைக்கு இவங்க இருக்க இந்த இடத்துல இவனுக்கும் இன்னொருத்தனுக்கும் ஒன் ஆன் ஒன் சண்டை போயிட்டு இருக்குது. அந்த சண்டையில யாரை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வில்லேஜுக்கு போவாங்க. ஆனா என்ன நூறு வருஷம் ஆச்சு இன்னுமே சண்டை முடியலன்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிக்குமா. நம்ம பையன் முழிப்பான், இது நூறு வருஷமா சண்டை போறீங்களான்னு. ஆக்சுவலா இவங்களால நார்மல் மனுஷங்களை விட மூணு மடங்கு அதிகமா உயிர் வாழ முடியும். அதனாலதான் சண்டை விடாம போயிட்டு இருக்காமா. மூணு மடங்கு வாழ்றதெல்லாம் ஓகே, ஆனா நூறு வருஷமா ஏன்டா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இதை இப்படியே கண்டினியூ பண்ணணும்னு ரூல்ஸா என்ன? இதை விடாம இப்படியே மறுபடியும் சண்டை போட்டா கண்டிப்பா செத்து தான் போவீங்கன்னு சொன்னா அது விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படியே கட் பண்ணி நம்ம சஞ்சியை காட்டுறாங்க. அவன் அவன் அடிச்ச மிருகத்தை சும்மா தாறுமாறா இழுத்துட்டு வருவான். என்னன்னா ஜோரோ கூட போட்டி இல்ல, யாரு அதிக லெவல்ல மீட் எடுத்துட்டு வராங்கன்னு. சோ அப்படி இவன் வர மாதிரி அவனும் அங்க காண்டா மிருகத்தை அடிச்சு இழுத்துட்டு வருவான். அவனுக்கு கான்பிடன்ட் கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம்னு. அப்படியே ரெண்டு பேருமே இழுத்து கொண்டு வந்து போட்டுட்டு நான் தான் வின்னு நீ தோத்துட்டேன்னு சொல்லி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மிருகத்தையுமே வச்சு அளந்து பார்க்கும்போது நம்ம சஞ்சி புடிச்சிட்டு வந்த டைனோசர் கொஞ்சம் பெருசு, ஜோரோவோடது கொஞ்சம் சின்னது. உடனே ஜோரோ என்ன சொல்லுவான், இந்த காம்படிஷன்ல யாரு அதிக அளவுல மீட் கொண்டு வராங்களோ அவங்க தான் வின்னர், கரெக்டா? ஆனா என்னோடது உன்னை விட பெருசா இருக்குன்னு சொல்லுவான். உடனே சஞ்சி சமைக்கிறதுக்கு தேவை மீட்டு, ஆனா நீ புடிச்சிட்டு வந்த மிருகத்தோட உடம்புல ஃபுல்லா எலும்பு தான் இருக்கு, அஞ்சு கிராமுக்கு மேல தேராது போலையாமா. உடனே ஜோரோ நீ கொண்டு வந்தது உடம்புல ஃபுல்லா நரம்பு தான் இருக்கும் போல, அதையும் சாப்பிட முடியாதே அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி பேசினதுல இப்ப இவன் தான் வின்னர்னு பிக்ஸ்டா சொல்ல முடியல. சரி இந்த மாதிரி சின்ன சின்ன மிருகத்தை புடிச்சிட்டு வந்தா நீ ஓவரா சீன் தான் போடுவ, அடுத்து பெருசா உன் வாய் அடைக்கிற மாதிரி நான் உன்னை புடிச்சிட்டு வரேன்னு சஞ்சி சொல்லுவான். ஜோரோ நான் அதுக்கு மேல பெருசா உன்னை புடிச்சிட்டு வரேன், கண்டிப்பா உன்னால அதை தோட்ட கூட முடியாது, நீயா நானான்னு பாத்தலான்னு சொல்லும் போது அங்க எரிமலை சும்மா டம்மு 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 டம்முன்னு வெடிக்குமா. இதே மாதிரி அடுத்து இந்த எரிமலை எப்ப வெடிக்குதோ அதுக்குள்ள இவங்க மீட்டை இங்க கொண்டு வந்தாகணும். அதோட காம்படிஷன் முடியுது. அதுவும் எங்கன்னா கோயிங் மேரிக்கே கொண்டு வந்துடணுமாமா. இன் கேஸ் அப்படி கொண்டு வரலன்னா தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். சார் ரைட் ஓகேன்னு முடிவு பண்ணிடுவாங்களா. இங்க லூஃபி அந்த வல்கனோ வெடிக்கிறத பார்த்துட்டு பேன்னு முழிப்பான். அப்ப டோரி டைம் ஆயிருச்சு, நான் இப்ப போயே ஆகணும்னு சொல்லுமா. நம்மாலு பார்த்துட்டு முழிப்பான், அப்படி எங்கதான் இது போகுதுன்னு. அதே நேரம் இவங்க அழுதுகிட்டே மீட்டை சாப்பிட்டுக்கிட்டே என்னடா வல்கனோலாம் வெடிக்குதுன்னு மிரண்டு போய் பார்ப்பாங்க. அந்த டைம் பிராகியும் அது சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பாடை கீழே போட்டுட்டு செம டெரராயி நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லும். ஏன் என்ன ஆச்சுன்னு அப்படியே மிரண்டு போய் பார்ப்பாங்க. நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், என்னைய மன்னிச்சிருங்க, எனக்கு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்குன்னு சொல்லும். அப்படி என்ன வேலைன்னு கேட்டா இப்ப வெடிச்சதே எரிமலை, இதுதான் இவங்க நூறு வருஷத்து சண்டையோட சிக்னல் ஆமா. இதை கேட்ட உடனே சண்டையா, யாரு கூட, எதுக்காக, என்ன ரீசன்காகன்னு நோண்டு நோண்டுன்னு நோண்டி கேட்டா ரீசனா தெரியலையேன்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிக்கும். ஆக்சுவலா எப்பப்பெல்லாம் எரிமலை வெடிக்குதோ அப்பப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் எப்ப வெடிக்குதோ அப்ப ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மொத்தத்துல நூறு வருஷத்து பகை மாத்தி மாத்தி கொண்டு கொண்டு சண்டை போட போறானுங்க. உடனே விவி என்ன பிரச்சனைக்காண்டி சண்டை போறீங்கன்னு நோண்டுவா. உடனே லூஃபி அவங்கள தடுக்காத, அது அவங்களோட சண்டைன்னு சொன்ன உடனே அதுவும் அது பாட்டு கிளம்பிரும். மொத்தத்துல டோரிக்கும் பிராகிக்கும் இப்ப சண்டை. ரெண்டு பேரும் வேகமா ஓடி வந்து காட்டுத்தனமா இடிச்சுக்குவானுங்க. பயங்கரமான அதிர்வலையெல்லாம் உருவாகும். அவங்க சண்டை போறது அந்த இடமே வேற லெவல் அதிருது. லூஃபியே வாயை பொளந்துகிட்டு பொத்துன்னு விழுவான். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அப்படி என்ன சண்டை, ஏன் அப்படி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறானுங்க, ஒண்ணுமே புரியலையாமா. அதே நேரம் அங்க கட் பண்ணி ஒரு டைனோசர் ஒண்ண காட்டுறாங்க. அதை அப்படியே டங்கு டங்குன்னு நடந்து வந்துட்டு இருக்குமா. அப்ப காட்டுக்குள்ள ஏதோ ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். போய் அதை கடிச்சு உடைய ட்ரை பண்ணும். அந்த டைம் மிஸ்டர் ஃபைவ் வேலண்டைன் வந்து ஐ டைனோசர் குறுக்க வராத ஓரம் போன்னு சொல்லுவாங்க. இவங்க சொன்னா பை பை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அது ஓடவா செய்யும். யாரா அவன் என்ன டிஸ்டர்ப் பண்றவன்னு சொல்லிட்டு வேகமா அட்டாக் பண்ண வரும். இந்த வேலண்டைன் புள்ள நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஜம்ப போட்டு பத்தாயிரம் கிலோ வெயிட்ல போய் அது மேல விழுவா. அவ்வளவுதான், ஏதோ பாம் பிளாஸ்ட் ஆன மாதிரி சும்மா பட்டால்னு வெடிக்கும். அவ்வளவுதான், அந்த டைனோசர் அங்கேயே மாட்டேன். அதுக்கப்புறம் இவங்க நேரா உள்ள திறந்துட்டு போனா அங்க மிஸ்டர் த்ரீ இருப்பான். உடனே அவன் பார்த்துட்டு பாராட்டி தள்ளுவான். சூப்பர், உங்க பவரை யூஸ் பண்ணி இந்த ஜங்கிளுக்கு வந்த உடனே வீடு மாதிரி ஒன்னு ரெடி பண்ணிட்டீங்களே. சரிப்பா அதெல்லாம் மேட்டர் இல்ல, இந்த மிஷன் இன்னும் எங்க கையில தான் இருக்கு, நீங்க இடையில வந்து தொல்லை பண்ண வேண்டாம், நாங்களே ஒரு கை பாத்துறோங்கிற மாதிரி பேசுவாங்களா. ஆனா அந்த நம்பர் த்ரீ இவங்க ரெண்டு பேர்த்தையும் மதிக்கவே மாட்டான். கேஷுவலா சொல்லுவான், நீங்க ரெண்டு பேருமே வீக்கு, ஒன்னுத்துக்குமே ஆக மாட்டீங்கன்னு. உடனே ரெண்டு பேர்த்துக்கு செம்மையா காண்டாவும். ஆனா இந்த ஐலாண்டுக்கு என்ன வர வச்சதுக்காக உங்களுக்கு thank you தான் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு வாண்டட் போஸ்டர் ஒன்னு காட்டுவான். அது பார்த்தா நெம்ப நெம்ப பழைய போஸ்டர், அதுவும் அந்த பிராகி டோரியோட போஸ்டர். அவங்கள பார்த்த உடனே மிஸ்டர் ஃபைவ் சொல்லிடுவான், அந்த டோரி வந்து ப்ளூ ஓகராமா, அந்த பிராகி ரெட் ஓகர் ஜெயண்ட் ஆமா. மொத்தத்துல ரெண்டு பேருமே ஜெயண்ட் வாரியர் பைரட்டுங்க. இது எல்லாத்தையுமே இவங்க கதையில தான் கேள்விப்பட்டிருக்காங்க. இவங்க இன்னுமா இருக்காங்கன்னு கேட்டா ஆமா, இந்த ஐலாண்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு ஆளுக்கு பவுண்டி மட்டுமே நூறு மில்லியன் பெரிஸ், ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தா இருநூறு மில்லியன் பெரிஸ் கிடைச்சேன்னா வேற லெவல் தானே. எப்பவுமே சூப்பர் கிரிமினல்ஸ் அவங்க கிரைமை சூப்பரான பிரெயினை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. சோ அதனால இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நான் சொல்றதை கேட்டா அப்படியே பண்ணணும். நான் சொல்றதை மட்டும் கரெக்டா பண்ணீங்கன்னா போதும், நம்ம எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் வெட்டி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கலாம்னு டெரரா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.